சிறுதானியங்கள் மில்லட்ஸ் பற்றி ஒரு பார்வை. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த டாக்டர்கிட்ட போனீங்கன்னாலும் சரி, எந்த ஹெல்த் அவேர்னஸ் சேனல்ஸ் பார்த்தீங்கன்னாலும் சரி, எதுலனாலும் பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள் சாப்பிடுங்க, அது வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது, இருதய நோயாளிகளுக்கு நல்லது, கேன்சர் கட்டுப்படுத்தப்படும் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பம் இப்போ என்ன, பட் ஆனால் உண்மையிலே சிறுதானியங்களை நம்ம ரொம்பவே மறந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மில்லட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சிறுதானியங்கள் வந்து இதோடைய ஒரு முக்கியமான சிறப்பான பண்பு என்னென்னா, இது வந்து எந்த மண் வந்து ரொம்ப வளம் இல்லாத மண், அதிக உப்பு உள்ள ஹை சலைனிட்டின்னு சொல்கிறது, low P H, acidic P H, high temperature, அதாவது மொ மொத்தத்தில் அரிசி கோதுமைகள் விளைவிக்க முடியாத நிலங்கள், வறட்சியான நிலங்கள், அந்த நிலங்களில் சிறப்பாக வளரக்கூடியது தான் வந்து இந்த சிறுதானியங்கள். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்பு, குதிரைவாலி, வரகு, பனிவரகு, கேழ்வரகு, சாமை மற்றும் திணை, இது எல்லாமே வந்து சோளம், இது எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு வகை சிறுதானியங்கள் வந்து இந்தியாவில் பயிரிடப்படுறதா சொல்கிறாங்க. இந்த சிறுதானியங்கள் என்று சொல்ல மில்லட்ஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தைந்து சதவீதம் வளரும் நாடுகளில் தான். ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, அந்த மண் வளம் இல்லாதது இதுக்கு வந்து சிறந்து வளர்றதுக்கு பயன்படுதுங்க. அதுலேயும் ஆசியா, ஆப்பிரிக்கா, அதுலேயும் முக்கியமாக இந்தியா மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளில் தான் பார்த்துக்கோங்க. நைஜீரியா, இந்தியா நைஜீரியா தான் உலகத்திலேயே அதிகமான சிறுதானியங்களை விளைவிக்கக்கூடிய நாடுகளாக இருக்குது இந்த மில்லட்ஸை. சரி, இந்த மில்லட்ஸ் வந்து எப்படி வந்து மாற்றம் அடைந்தது அப்படின்னு பார்த்தா, மனிதன் வந்து கொஞ்சம் நல்ல விவசாயத்தில் வளப்படுத்தி போகும்போது இந்த அரிசி கோதுமையில் கண்டுபிடிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து இதை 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 பற்றிய ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு அலட்சிய பார்வையும் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்களிடமிருந்து போனது. இப்போ அதிகமான சர்க்கரை நோயாளிகள், நீரிழிவு நோயாளிகள், மாரடைப்பு மற்றும் இந்த புற்றுநோய்கள் வந்த பின்பு நாம் பார்க்கும்போது, திரும்பி பார்க்கும்போது மில்லட்ஸை பற்றி ஒரு கிடைக்கக்கூடிய ஆய்வுகள் எல்லாமே ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிர்ச்சி தரும் வகைகளையும் உள்ளது. இதை எப்படி நாம் மனித இனம் வந்து இதை பின்தள்ளியது, இது வந்து இது இந்த நோய்கள் அதிகம் உருவானதுக்கு கூடிய காரணங்களாக இருக்கக்கூடும்.